நம்ம என்னதான் வெங்காயம் பார்த்து பார்த்து எடுத்தாலும் அது சீக்கிரமாக அழுவி போயிடும். அது மட்டும் இல்லாமல் குக்கர் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடும். இந்த மாதிரி மலை மாதிரி ஐஸ் கட்டி குமிஞ்சு போகுது அப்படின்னா அதுவுமே பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம வீட்டில் ஐஸ் கட்டி இந்த மாதிரி நல்லா கட்டி கட்டியாக பிடிச்சி போயிடுது அப்படின்னா இதுக்கு ரொம்ப ஈஸியான டிப்புங்க. அழகாக அந்த கட்டிகள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கை உங்கள் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே நீங்கள் அடியில் இந்த மாதிரி விரித்து வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு திடீர்னு ஷட் டவுன் ஆகும்போது மேலே இருக்க ஐஸ் கட்டியெல்லாம் உருகி அந்த கீழே விழுகும். அந்த டைமில் இந்த கேரி பேக் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். அல்லது நார்மலான டைமில் கூட உங்களுக்கு ரொம்ப ஐஸ் கட்டி கீழே மேலே எல்லாம் ஃபுல்லாக பதிஞ்சு போயிடுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கை மட்டும் வச்சு பாருங்கள். அழகாக அதில் இருக்க ஐஸ் கட்டி எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சுடுதண்ணி வச்சு ஊற்றணும், அடிக்கடி அந்த ஆன் ஆஃப் பட்டன் இதில் ஒன்று இருக்கும்ல அதை அமுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த ஒரு கேரி பேக் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா எவ்வளோ ஐஸ் கட்டியாக இருந்தாலும் இந்த கேரி பேக் நம்ம எடுக்கும்போது அழகாக அந்த ஐஸ் கட்டி எல்லாமே வந்துடும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி. நம்ம வீட்டில் அடிக்கடி வந்து குதிங்கால் வலி வருது, கால் வலி வருது, காது வலி, கோல்டு, இந்த மாதிரி எந்த ஒரு பெயினாக இருக்கட்டும் அதுக்கு இந்த ஒரு ஹோம் ரெமெடி மட்டுமே போதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமே போதும். நம்ம நார்மலாக வந்து யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் அது ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்ககிட்ட சின்ன கிண்ணம் இருந்தால் கிண்ணத்தில் கூட வச்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி நல்லா லென்த்தியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுப்பை ஹீட் பண்ணும்போது நம்ம கை வந்து சூடாமலையும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் ஆனதும் ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் இதில் சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமெடிங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழைக்காலம், இந்த குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு அதிகமாக கோல்டு பிடிக்கும், ஃபீவர் அந்த மாதிரியெல்லாம் வரும். இந்த கோல சளின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக கற்பூரத்தையும் இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா வந்து லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்ததுமே இந்த எண்ணெயை வெது வெதுப்பாக காதுக்கு பின்னாடி, காது பக்கம், தொண்டையில், நெஞ்சில எல்லாம் தேய்ச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கோல்டு எல்லாமே வந்து சரியாகும். நீங்கள் என்ன தான் மெடிசன் ஊற்றினாலும் வந்து குழந்தைங்களுக்கு நெஞ்சில் கூட சளி கட்டிக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில் போட்டு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக நெஞ்சு சளி எல்லாமே கரைஞ்சி போகும். காது வலியாக இருந்தால் இதையும் நீங்கள் காது பக்கத்துலேயும் தேய்ச்சி விடலாம். ரெண்டே பொருள் தான் இது, நிறைய இதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நமக்கு பாத வலி, குதிங்கால் வலி, இந்த மாதிரி கால் குடைச்சல், இந்த குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு வந்து கால்லாம் குத்துதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த எண்ணெயை நல்லா வெது வெதுப்பாக வந்து இந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வலி எல்லாமே சரியாகும். நான் உங்களுக்கு கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு கால் பாதத்தில் கை வலி, கால் வலி எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு கற்பூரத்தை மட்டும் நீங்கள் போட்டு நல்லா சூடாக நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வலியெல்லாம் காணாமல் போகும். குதிங்கால் வலிக்குமே வந்து இதை நீங்கள் தொடர்ந்து நைட்டில் வந்து நல்லா சூடு பண்ணி நல்லா கால் பொறுக்கிற சூட்டில் இந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக குதிங்கால் வலி அந்த பாத வலி, பாத வெடிப்பு எல்லாமே வந்து சரியாகும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமடிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எண்ணெயை நீங்கள் நைட் மட்டும்தான் அப்ளை பண்ணணுன்ட்டு இல்லைங்க. உங்களுக்கு நினச்ச டைமில், உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைம்லலாம் இந்த எண்ணெயை நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாத வெடிப்புமே வராதுங்க. பாதத்தில் அந்த குத்துறது, ரொம்ப கால் குடைச்சல் ஏற்படுறது அதெல்லாம் வந்து வராமல் இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை கால் வீங்கி போகுது அப்படின்னா கூட நீங்கள் இந்த எண்ணெயை தேய்க்கலாம். இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம குக்கரில் சாப்பாடெல்லாம் வச்சிடுறோம். தெரியாமல் அதில் நம்ம தண்ணி ஊற்றாமல் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காஞ்சு போயிடும். தண்ணி ஊற்றி வச்சுருந்தாலுமே அடியில் மட்டும்தான் ஈரமாக இருக்கும், மேலே எல்லாம் நல்லா பிடிச்சி போயிருக்கும். அதை நம்ம தேய்ச்சி கழுவுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். இந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டிப் வந்து நம்ம ஏதோ ஒரு காய்கறி வேக வைக்கிறோம் அப்படின்னா இந்த தண்ணியில் வந்து அந்த காய் ஏதோ ஒன்று சேர்த்துக்குங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய் அல்லது நீங்கள் பொரியல் செய்கிறதுக்கு எந்த ஒரு காயாக இருக்கட்டும் அதையுமே நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பொரியல் செய்கிறதுக்கு தேவையான காயை இந்த மாதிரி குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா போதுங்க, உங்கள் காயுமே வெந்து வந்துடும். குக்கரில் சைட்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாப்பாடு பிடிச்சி போய் காஞ்சு போயிருக்கும்ல, அதுவுமே எடுத்துகிட்டு வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து ஒரு தனியாக ஒரு வடிகட்டியில் போட்டு இந்த காயை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மேலாக இருக்கிற அந்த சாப்பாடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம தனியாக கையை வச்சு வலிச்சு எடுத்தாலே வந்து அழகாக ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகுங்க. ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. நமக்கு இப்போ 2 in 1 ready ஆயிடுச்சு. குக்கரும் நம்ம வாஷ் பண்ண மாதிரி ஆயிரும், காயுமே வேக வச்ச மாதிரி ஆயிரும். காய் வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி வேக வைக்கிறோம் அப்படின்னா மார்னிங் டைமில் அவசர அவசரமாக செய்யும் போது நமக்கு டக்குன்னு வந்து காய் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இந்த மாதிரி குக்கரில் ஒரே ஒரு விசில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சு வேக வச்சுட்டிங்க அப்படின்னா குக்கர் வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியான வேலையாக போயிடும், காய் பொரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியான டிப்ஸாக போயிடும். மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக சமைக்கிறோம், குக்கர் வாஷ் பண்ணாமல் இருக்குது, ஆனால் காயுமே வேக போடணும், ரொம்ப நேரம் ஆகுமே அப்படிங்கிற டென்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் காய் வேக போடும்போது இல்லை வேறு ஏதோ ஒரு குழம்புக்கு தேவையான காய் வேக வைக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸில் போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த குக்கருக்குள்ளேயே வச்சுட்டிங்க அப்படின்னா 2 in 1 நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாங்க. காய்க்கு பதிலாக இல்லை நீங்கள் முட்டை வேக போடணும் அப்படின்னா கூட முட்டையை கூட ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சா முட்டையுமே வெந்து வந்துடும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் வெங்காயம் வாங்கணும் அப்படின்னா அது சீக்கிரமாக வந்து அழுவி போயிடும். அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் மட்டும் இருந்தால் போதும், இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம அழுகாமல் காப்பாற்றிடலாம். நம்ம வாங்கும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வைக்கும்போது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் கொஞ்ச நாள் போக போக பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் கட் பண்ணணும் அப்படின்னா உள்ளே இருந்து அழுகிட்டு வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை நல்லா கசக்கி வெங்காயத்துக்கு அடியில் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இந்த ஈரத்தன்மையை இந்த நியூஸ் பேப்பர் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இது ஒரு டிப்பு. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பேஸ்கெட்டில் வெங்காயம் வைக்கிறதா இருக்கட்டும், அந்த பேஸ்கெட்டில் அடியில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் நல்லா திக்காக ஒரு நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வெங்காயத்தையுமே ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு அதுக்கு நடுவில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கொஞ்சம் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டு விட்டீங்க அப்படின்னாலுமே வந்து வெங்காயம் அழுகி போகாது, இந்த மாதிரி முளைச்சுமே வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மழைக்காலம் குளிர்காலத்தில் சீக்கிரமாக வெங்காயம் அழுகி போகுது அப்படின்னா இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி முளைக்கட்டி போயிடுச்சு அப்படின்னா இந்த வெங்காயத்தை நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு சிம்பிளான ஹோம் ரெமடியாக மாற்றலாம். நம்ம வீட்டில் அடிக்கடி பல்லி பூச்சியெல்லாம் வருது அப்படின்னா இந்த வெங்காயத்தை நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு சிம்பிளான ஹோம் ரெமடியாக மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த இடத்துல எல்லாம் பல்லிகள் வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த முளைச்ச வெங்காயத்தை நீங்கள் கண்டிப்பாக வச்சு பாருங்கள். அந்த கிச்சன் கவுண்டர் டாப் மேலே இல்லை எந்த இடத்துலையா இருக்கட்டும், இந்த வெங்காயத்தாளுடைய வாசனைக்கு வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல பல்லிகள் வராதுங்க. நம்ம கிச்சனில் நிறைய பல்லிகள் இருக்குது அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கு கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணுற இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சு விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு டிப் வந்து நம்ம வீட்டில் ரோஸ் பூ செடியெல்லாம் இந்த குளிர்காலம் மழைக்காலத்தில் வாங்கி வச்சா நல்லா தளியும்னு சொல்லிட்டு வாங்கி வைப்போம். நம்ம எந்த ஒரு ரோஸ் பூ செடி வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, உடனே கவரை பிரித்து மண்ணில் பதியம் போடக்கூடாது. நம்ம வீட்டில் செட் ஆகிற வரைக்கும் ஒரு 4-5 நாள் நம்ம வீட்டு கிளைமேட் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஒரு 5-6 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு ஒரு பாட்டில் வச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக வருங்க. வேறு ஒரு பாட்டில் வைக்க போகிறதுக்கு முன்னாடியே இதில் ரொம்ப முத்தின இலைகள் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்கள் ஆஞ்சி விட்டீங்க அப்படின்னா அதில் குட்டி குட்டி தளிர்களும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.